வணக்கம். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய தாவரத்துடைய பெயர் வந்து வெள்ளை ஊமத்தை. ஊமத்தையில பொண்ணு ஊமத்தை, கருமத்தைன்னு இன்னும் ரெண்டு வகை இருக்கு. நல்லா பாத்துக்கணும். இது வந்து வெள்ளப்பூ இருக்கும். சாலை ஓரத்துல நிறைய பார்த்திருப்பீங்க. பல பேர் இதனுடைய மருத்துவ குணம் எல்லாம் என்னன்னு தெரியாம கடந்து போயிருப்பாங்க. இதனுடைய மருத்துவ குணம் ரொம்ப பெரியது. என்னன்னு கேட்டீங்கன்னா, கடுமையான புண்ணு, சீ பிடிச்சி சலம் வந்துகிட்டே இருக்கும், ரத்தம் போயிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா புழு தள்ளுன புண்ணை கூட ஆத்தக்கூடிய ஆற்றல் இந்த ஊமத்தையினுடைய இலை சாருக்கு இருக்கு. இதை எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி மருந்தாக்கணும்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தளதளன்னு இருக்கக்கூடிய இலைகளையா நிறைய பறிச்சுக்கிட்டு வந்து இடிச்சு சாறு எடுத்தா ஒரு அரை லிட்டர் சாறு வருதுன்னா, அந்த அரை லிட்டர் சாருக்கு அரை லிட்டர் சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஊத்தி இலகு பதமா அப்படியே தைலமா காய்ச்சிக்கிட்டு வரணும். இந்த சாறு வந்து மணல் பதம் ஆகிற அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு வந்த பிறகு ஒரு 25 கிராம் மயில் துத்தம்னு நாட்டு மருந்து கடையில கேட்டா கொடுப்பாங்க. அதை பவுடர் பண்ணி உள்ள போட்டு அது கரைஞ்ச பிறகு அந்த தைலத்தை எடுத்து வச்சுட்டு புண்ணுக்கு தடவிட்டு வந்தோம்னா புண்ணு ஆறும்.